அனைவருக்கும் வணக்கம். PG trb 2025 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா 100% உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் 30 வினாக்கள், 50 மதிப்பெண்கள். நம்ம 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தை நன்கு பயிற்சி செய்தாலே எலிஜிபிலிட்டி மார்க்கை விட நம்ம அதிகமான மதிப்பெண்கள் கண்டிப்பாக எல்லாராலையுமே பெற முடியும். இயல் 1ல் முக்கிய வினா மற்றும் விடைகளை வந்து இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரிவிஷன் பண்ணுறதுக்கு இது வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தம் இருக்கக்கூடிய 7 இயல்களுக்குமே நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நம்ம கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இதற்கான PDF link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவை உள்ளவங்க இதை வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு ஒரு ரிவிஷன் பண்ணுறதுக்கு இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். முதல் வினா, என் தமிழ் நா என்பதனை பிரித்தால் இவ்வாறு வரும். எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இதுதான் வந்து எந்தமிழ் நா. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. அடுத்து இரண்டாவது வினா, மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது. விடை வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் குறிப்பன. விடை சருகும் சண்டும். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் காய் வகை என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை மணி வகை. இது எல்லாமே நமக்கு வந்து 10ஆம் வகுப்பு புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். கேட்டவர் மகிழப் பாடிய பாடல் இத்தொடரில் இடம்பெற்ற தொழிற்பெயரும் வினையாளனையும் பெயரும் முறையே. தொழிற்பெயர்னாலே நமக்கு வந்து தல் விகுதி பெற்று வரும். கடைசியில் தல்னு முடிஞ்சாலே தொழிற்பெயர். வினையாளனும் பெயர்த்து பொறுத்தும் கடைசியில் இர் முடியும். அதை நம்ம வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ பாடல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், கேட்டவர் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர். அப்போ பாடல் கேட்டவர். தமிழ் அரசாண்ட கண்டம். விடை குமரி. தென்னன் என்று குறிப்பிடப்பட்ட மன்னன். விடை பாண்டியன். முன்னும் என்ற சொல்லின் பொருள். விடை பொங்கி எழும். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்று கூறியவர் யார்? விடை க. சச்சிதானந்தன். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். துரை மாணிக்கம். அன்னை மொழியே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பு. விடை கனிச்சாறு.
தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல். விடை திருக்குறள் மெய்ப்பொருளுரை. நற்கணக்கே என குறிப்பிடப்படும் நூல் தொகுப்பு. விடை பதினெண் கீழ்க்கணக்கு. பாவலரேறு பாப்பத்தே என குறிப்பிடும் நூல். விடை பத்துப்பாட்டு. தும்பி என்பதன் பொருள். விடை வண்டு. உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல இவ்வடியில் காணும் நயம் என்ன? விடை மோனை. முதல் எழுத்து ஒன்றி வருவது தான் நம்ம மோனைன்னு நம்ம சொல்லுவோம். எதுகைன்னா இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் எனும் நூலை இயற்றியவர் யார்? விடை கால்டுவெல். நெட்டி, மிளகாய்ச் செடி முதலியவற்றின் அடி. விடை கோல். மொழி ஞாயிறு என போற்றப்படுபவர். விடை தேவநேய பாவாணர். சிவியல், நல்லா பாருங்க, இதுவும் முக்கியமான. சிவியல் என்பது எவற்றை குறிக்கும்? விடை சுருங்கிய பழம். மரஞ்செடியினின்று பூ கீழே விழுந்த நிலையை குறிக்கும் சொல் யாது? விடை வீ. திருவள்ளுவர் தவச்சாலை அமைந்துள்ள இடம். விடை நல்லூர். கொழுந்தாடை என்பது கரும்பினது எந்த பகுதி அப்படின்னா விடை நுனிப்பகுதி. செம்மல் என்பது பூவின் வாடின நிலையை குறிக்கும். இமைகளை மூடியபடி தமிழை எழுதும் ஆற்றல் பெற்றவர் யார்? விடை திருவிக்கா. திருவள்ளுவர் தவச்சாலையை நிறுவியவர். விடை இரா இளங்குமரனார். தனித்தமிழ் இயக்கம் என்ற நூலை இயற்றியவர். விடை மறைமலையடிகள். பலா பிஞ்சை குறிக்கும் சொல்லை தேர்ந்தெடுக்க. விடை பலா மூசுன்னு நம்ம சொல்லுவோம், மூசு. கச்சல் அப்படின்னா வாழை நம்ம சொல்லுவோம்ல. கச்சல் என்பது பின்வருவனற்றுள் எது? வாழை பிஞ்சு. இளம் பயிர் வகையை குறிக்கும் சொல் தொகுப்பை தேர்ந்தெடு. இது வந்து உங்கள் புக்கிலே கொடுத்துருப்பாங்க பாருங்க. இப்போ நெல், கத்தரி இது ரெண்டுக்குமே நம்ம இளம் பயிர் வகை நெல், கத்தரி இது ரெண்டுக்குமே நம்ம நாற்றுன்னு நம்ம சொல்லுவோம். நாற்று இது புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க, நாற்று. அடுத்து பார்த்தீங்கன்னா மா, புளி, வாழை இது மூன்றுக்கும் இளம் பெயர் நம்ம எப்படி சொல்லுவோம்? கன்று நம்ம சொல்லுவோம். மா, புளி, வாழை இது மூணுக்கும் இளம் பெயர் வந்து கன்று. அடுத்து தென்னைக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? பிள்ளைன்னு சொல்லுவோம், இளம் பெயர். அதே போல் பனைக்கு என்ன சொல்லுவோம்? வடலி அல்லது மடலி. இதெல்லாம் வந்து நமக்கு புக்கிலே கொடுத்துருக்கிறது. அப்போ கடைசி தான் நமக்கு நாற்று, கன்று, வடலி. பனைக்கு தான் வடலி அல்லது மடலின் பேர், இளம் பயிர் வகை. பன்மொழி புலவர் என போற்றப்படுபவர் யார்? விடை கா அப்பாத்துரையார். சம்பா நெல்லின் உள்வகைகள் எத்தனை? விடை 60.
உலகத் தமிழ்க் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர்? விடை தேவநேய பாவாணர். கார்டிலா என்னும் நூல் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட ஆண்டு? விடை 1554. மேலை நாட்டு எழுத்துருவில் அச்சேறிய முதல் இந்திய மொழி? விடை தமிழ். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என பாடியவர்? விடை பாரதியார். குச்சியின் பிரிவு. குச்சியின் பிரிவு வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்னா இணுக்குன்னு சொல்லுவோம். இணுக்கு, இணுக்கு எனப்படும். பொறுத்துக. தட்டை. தட்டைன்னா கரும்பு, சோளம் முதலியவற்றின் அடியை தான் நம்ம தட்டைன்னு சொல்லுவோம். அடுத்த கழி அப்படிங்கிறதுக்கு வந்து கரும்பின் அடிப்பகுதியை வந்து நம்ம கழின்னு சொல்லுவோம். கழை, கழைன்னா நமக்கு மூங்கிலின் அடிப்பகுதி. அடி அப்படிங்கிறது புளி, வேம்பு முதலியவற்றின் அடியை வந்து நம்ம அடின்னு சொல்லுவோம். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் யார்? விடை இளங்குமரனார். போர்த்துகீசிய நாட்டின் தலைநகர்? விடை லிசுபன். தமிழ்ச்சொல் வளம் என்னும் கட்டுரை இடம்பெற்ற நூல் எது? விடை சொல்லாய்வுக் கட்டுரைகள். கார்டிலா என்னும் நூல் எந்த வரி வடிவில் அச்சிடப்பட்டது? விடை ரோமன். பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம் என்று கண்ணதாசன் குறிப்பிடுவது? விடை கவிதை. இயம்புவதென் தொழில். இயம்புவதன் தொழில் பிரித்து எழுதுக. இயம்புவது கூட்டல் என் கூட்டல் தொழில். இயம்புவதன் தொழில் அப்படிங்கிறது இயம்புவது கூட்டல் என் கூட்டல் தொழில். கண்ணதாசனால் பண்டோர் என குறிப்பிடப்பட்டோர் யார்? விடை கம்பர், பாரதியார், பாரதிதாசன். ஆக்கல், அழித்தல், அழித்தல் இம்மூன்றும் அவனும் யாருமே அறிந்தவை. இதில் கண்ணதாசன் அவன் என்று குறிப்பிடுவது? விடை இறைவன். பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன். இவ்வடியில் பதவி வாள் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆட்சி அதிகாரம். இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இத்தொடரில் இறந்து என்னும் சொல் எந்த பொருளில் வந்துள்ளதுன்னா விடை தளர்ந்து. கண்ணதாசனின் இயற்பெயர்? விடை முத்தையா. கண்ணதாசன் பிறந்த ஊர்? விடை சிறுகூடல்பட்டி. கண்ணதாசன் எழுதிய முதல் திரைப்பட பாடல் கலங்காதிரு மனமே. கண்ணதாசன் திரைப்பட பாடல்களின் மூலம் மக்களிடையே கொண்டு சேர்த்தது? விடை மெய்யியலை. மெய்யியலை. சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசனின் நூல் சேரமான் காதலி. கண்ணதாசன் அட்சய பாத்திரம் என்று எதனை குறிப்பிடுகின்றார்? விடை தத்துவம். கண்ணதாசன் தன் வாக்கு மூலங்களாக குறிப்பிடுபவை எவை? விடை வள்ளலார் கவிதைகளை. வள்ளலார் கவிகளை. புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இவ்வடிகளில் அமைந்த முரண் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை புகழ்ந்தால் இகழ்ந்தால்.
வண்டா எழுந்து மலர்களில் அமர்வேன் என கூறியவர் விடை கண்ணதாசன். மொழி எத்தனை வகைப்படும்? தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, மூன்று வகைப்படும். தனிமொழியாக அமைந்த இணையை தேர்ந்தெடுக்க. நான் சொல். அதுக்கு தனிமொழிக்கு நமக்கு ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது வந்து தனிமொழி நம்ம சொல்லுவோம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது வந்து தொடர்மொழி நம்ம சொல்லுவோம். பொதுமொழி வந்து பிரித்து பார்த்தால் ஒரு பொருளையும் பிரிக்காமல் இருக்கும்போது இன்னொரு பொருளையும் கொடுக்கறது தான் பொதுமொழி. இதெல்லாம் நமக்கு புத்தகத்திலே இருக்குது. எழிலன் படித்தான் என்பது எவ்வகை மொழி? இப்போ தான் சொன்னேன். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழின்னு சொன்னோம். 8 என்ற தனிமொழியே எல் கூட்டல் து என பிரிந்து பொருள் தருவது. 8 என்ற தனிமொழியே எல் கூட்டல் து என பிரிந்து பொருள் தருவது வந்து பார்த்தோம்னா இது வந்து பொதுமொழி வரும். இப்போ 8 அப்படிங்கிறது அது ஒரு எண்ணு பெயராக இருக்கும். பிரிக்கும் பொழுது எல் கூட்டல் து, எல்லை உன், தூன்னா உன்னுன்னு அர்த்தம். இது நம்ம புத்தகத்திலே வந்து ஒரு எடுத்துக்காட்டிலே கொடுத்துருப்பாங்க. பொதுமொழிக்கு இது வந்து தொடர்மொழி கிடையாது, பொதுமொழி. இதை மட்டும் நீங்கள் மாற்றிக்கிங்க. ஈதல் என்ற தொழிற்பெயரின் வினையடி என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை ஈ. விகுதி பெற்ற தொழிற்பெயரை கண்டறிக. தட்டுதல். விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராக வருவது. விடை முதனிலை தொழிற்பெயர். இதே திரிந்து அப்படிங்கிற வார்த்தை வந்ததுன்னா, விகுதி பெறாமல் வினை திரிந்து தொழிற்பெயராக வந்ததுன்னா அதுக்கு பேர் முதநிலை திரிந்த தொழிற்பெயர் ஞாபகம் வச்சுக்கலாம் நம்ம. நடவாமை என்பது இதுவும் அப்படி நேரடியாக நம்ம புத்தகத்திலே இருக்குது. நடவாமை, கொல்லாமை அப்படிங்கிறது எதிர்மறையாக சொல்கிறதால எதிர்மறை தொழிற்பெயர். மூவிடங்களிலும் முக்காலத்திலும் வரும் பெயர் வந்து வினையால் அணையும் பெயர். இந்த வார்த்தையுமே நமக்கு வந்து புத்தகத்தில் இருக்கிறது தான், வினையால் அணையும் பெயர். வினையே பெயர்த்தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்பது. விடை வினையே பெயர்த்தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்பது. இதுவுமே அந்த கட்டம் போட்டு பாக்ஸ் நம்ம கொடுத்துருப்பாங்க. தொழிற்பெயருக்கும் வினையால் இணையும் பெயருக்கும் என்னென்ன முக்காலத்தையும் காட்டும், காலத்தை காட்டாது அப்படிங்கிறலாம் ஒரு அட்டவணை போட்டு கொடுத்துருப்பாங்க. இது வந்து தொழிற்பெயர். அனைவருக்கும் மிக்க நன்றி.